சிற்பம் சிற்பி சிலை வடித்தவன் இங்கே, சிலை எடுத்தவன் எங்கே? சிற்பி அவன் மலையேறினான் கலை பறித்தான். பிளந்த மலைகள் விளைத்த பாறைகள். கல்லை உடைத்தான் உளியால், உருவம் படைத்தான் அழகால். செதுக்கிய சிற்பங்கள் செப்பும் வித்தைதான் என்ன? ஆஹா, அதில்தான் எத்தனை சிற்பங்கள், எத்தனை சிலைகள். சிற்பி அவன் செதுக்கினான் சிலைகளை, கற்பித்தான் கலைகளை. எத்தனை அழகு அந்த அழகு சிற்பம்! அவள் எழுந்து ஆடுவாளா, ஆடித்தான் பாடுவாளா? அரசனையும் ஆண்டியையும் இயக்கிய இந்த இனிய சிற்பம் அமைத்த சங்கங்கள் தான் எத்தனை, ஆட்டுவித்த மன்னர்கள் தான் எத்தனை. சிலை வடித்த அபிநயங்கள் ஆயின ஆலயங்கள். சிற்பி நான் வடித்த சிற்பங்கள் தான் செப்பின நம் கலைகள். முறுவலித்த சிற்பமுகம் ஜொலித்தன ஒளியினூடே. ஓராயிரம் கண்கள் போதாது அவள் காட்டிய 9000 ஒளியிழைகள் காண. கால் அசையுமா கொலுசு இசைக்குமா, கை அசையுமா அபிநயங்கள் அரும்புமா, தலை அசையுமா தன்னிலவு தோன்றுமா, நடை அசையுமா நர்த்தனங்கள் புரியுமா, மார்பசையுமா மாலைகள் தான் மின்னுமா, மணி மேகலைகள் அசையுமா மனிதம்தான் திரும்புமா.